உலக மகளிர் தினம் ஆண்டுதோறும் மார்ச் 8 ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பல நாடுகளில் மகளிர் தினத்தன்று விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கான உரிமைகளை வலியுறுத்துவதற்காக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆணாதிக்க சமுதாயத்திலிருந்து பெண்களுக்கான உரிமைகளை மீட்டெடுத்த நாளாக கருதப்படுகிறது.
இன்றைய வாழ்க்கை முறையில் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்கள் எந்த அளவிற்கு ஊதியம் பெறுகின்றனர்களோ அதே அளவிற்கு பெண்களும் ஊதியம் பெறுகின்றனர். 1920ஆம் ஆண்டு ரஷ்யாவில் பெண்கள் உரிமைக்காக பெண்கள் கலந்து கொண்ட போராட்டம் மார்ச் 8 ஆம் தேதி நடைபெற்றது. இதனையடுத்து அந்த நாளே மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை ஒழிந்திட வேண்டும் என்று பாரதியார் தமிழகத்தில் பாடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் உலகளவிலும் பெண்களின் நிலை அடக்கி ஒடுக்கப்பட்டு இருந்தது. ஒரு நூற்றாண்டு காலத்தில் இன்று அனைத்து துறைகளிலும் பெண்கள் நீக்கமற நிறைந்திருக்கிறனர். இந்த மாற்றம் படிப்படியாக பல்வேறு போராட்டங்களின் காரணமாகவே நடந்தேறியது. ஆனால் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் குறைந்துவிட்டதா என்றால் இல்லை என்றே கூற வேண்டியுள்ளது.
பெண்கள் நாட்டின் கண்கள். உடலுக்கு கண் எவ்வாறு முக்கியமோ அதுபோல ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் பெண்கள் மிக முக்கியம். அம்மா, அக்கா, தங்கை, தோழி, மகள், மருமகள் என்று எல்லா வடிவிலும் பெண்கள் நம் வாழ்வோடு ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் உலகம் அறிவில் ஓங்கித் தழைக்கும் என்றும் பாரதத்தில் புதுமை பெண்கள் தோன்ற வேண்டும் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் மகாகவி பாரதியார்.
பெண்கள் அடிமைகளாக வாழ்வதற்கு சமூகம் வகுத்துள்ள நெறிமுறைகளே காரணம் என்று கூறியதோடு ஆணுக்கு பெண் சமம் என்றும் கூறினார் பாரதி. என்று பெண்கள் சாதனை படைக்காத துறை எதுவுமில்லை என்று கூறும் அளவிற்கு எல்லா துறைகளிலும் பெண்கள் சாதனைகள் படைத்து வருகின்றனர்.
வாழ்வியல் எல்லா கட்டங்களிலும் நம்மையும் நமது சமூகத்தையும் தனது பணிகளால் உயர்த்தி கொண்டிருக்கும் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட்டு சுதந்திரமாகவும் அச்சமின்றியும் வன்முறைகள் இல்லாமல் வாழ வழி செய்ய வேண்டும். இன்றைய சமுதாயத்தில் பெண்களுக்கெதிரான வன்முறைகள் அதிகரித்து வருகிறது. இதனால் பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை காணப்படுகிறது. பெண்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய உலகை நாம் உருவாக்குவதன் வழியாக நமது சமுதாயத்தை காப்போம்.
பெண்கள் பெண்களுக்கு எதிரிகள் இல்லை. ஆண்கள் பெண்களுக்கு துணையாக இருப்பதே எல்லை என்பதை உணர்ந்து வாழ முயற்சிப்போம். தடைகளை தகர்த்து தனியுகம் படைப்போம். பெண்ணை வாழ்த்துவோம், பெண்மையை போற்றுவோம். சாதனை படைத்த, படைக்கத் துடிக்கும் அத்தனை பெண்குலத்திற்கும், பெண்ணாக பிறந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பொழிவு சேர்க்கும் அனைத்து பெண்களுக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.